ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day 58ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருவும் வியானாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் auroraவும் கம்ருதீனும் நல்லா ஜாலியாக பேசிட்டு ஒரு பக்கம் அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு வியானா சொல்கிறாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நீங்கள் காமிக்கிறது வந்துட்டு வைப்ரண்ட்டாக அப்படியே தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்ட் தான். ஆனால் வந்துட்டு அவங்க அப்படி இல்லை, ஒருத்தரோட எமோஷன்ஸோடு விளையாடுறாங்க, அதை வந்துட்டு இது பண்ணுறாங்க. ஒருத்தர் எப்படி வந்துட்டு இது பண்ணால் அவங்க அஃபெக்ட் ஆவாங்க, அவங்களோட எமோஷன்ஸ் கிட்ட தான் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த வகையான இதுவும் அது இவில் மோட் மாதிரி இருக்குது, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சுத்தமாக பிடிக்கல இல்லைம்மா, அப்புறம் எதுக்குமா அவன் பின்னாடியே போயிட்டுருக்க, விட்டு தொலையாம்மா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனாலும் பாருவும் விட மாட்டாங்க, கம்ருதீனும் சொல்லிட்டு சொல்லிட்டு பாரு பின்னாடி தான் அவரும் வந்து வந்து பேசிகிட்டு இருக்க போகிறாரு. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டென்ட் பண்ணுறன்ற பேரில் எல்லாரையும் பார்க்க வைக்கிறதுக்காக வந்துட்டு இவ்வளோ ஒரு ஸ்டண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.